இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா மாநிறமாக இருப்பாங்க. நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை திறன், கற்பனை சக்தி அதிகம். கணிதத்தில் வல்லவங்க, சிற்றின்ப பிரியர்கள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். நல்ல ஒரு கம்பீரமான உடையவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. முகத்தில் எல்லாரும் ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பேச்சு வல்லமை இவங்களுக்கு அதிகம். எதையுமே பேசிட்டே சாதிக்கக்கூடிய ஒரு இயல்பு உடையவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். செல்வம் ஈட்டுவதில் அதிகம் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாரையுமே அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க. பல கோணங்களில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்புவாங்க. வாழ்க்கை முற்பகுதியை விட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை இவங்களுக்கு பிற்பகுதியில் அமையும். ரொம்ப சுறுசுறுப்பான பேர் வழியில் இந்த மிதுனராசி என்பர்களை சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. அதில் உள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய ராசியில் இந்த மிதுன ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறை அப்படின்னு இவங்களை பற்றி சொல்லும்போது என்னென்னா, எதையுமே ஒரு முழு மூச்சோடு செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கொஞ்சம் குறைவு தான். கொஞ்சம் பாதி வேலை செஞ்சுருவாங்க. கரெக்டாக அது முடிய போகிற நேரத்தில் அந்த வேலையை விட்டுட்டு மற்ற ஒரு வேலையை செய்ய தொடங்கிடுவாங்க. ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மனநிலை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் வரும். ஒரு படிப்பே தொடர்றாங்கன்னா கூட அந்த படிப்பை ஒரு 3 வருஷம் முடிச்சுட்டு அது முடிக்கிற அந்த கடைசி ஃபைனல் எக்ஸாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு கோர்ஸ் எடுத்து அதை படிக்கக்கூடியவங்களாக அந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட இந்த மிதுனராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அயராமல் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. சுய கௌரவத்திற்கு எந்த இடத்துலையுமே பங்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது உங்களுடைய சுயமரியாதையை சீண்டினாங்க அப்படின்னா உங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. சமுதாயத்தில் நல்ல ஒரு பெயர் இருக்கும். சகல விதமான கலைகளையும் கற்றுக்கணும், நல்ல ஒரு விஞ்ஞான அறிவை பெறணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை வந்தால் கூட அதை ஒரு அனுபவசாலியாக இருந்து அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடியவங்களா இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன செஞ்சால் உங்களுக்கு அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இதில் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதோட கூட புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடும் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடும் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடும் போது பச்சரிசி மாவால் விளக்கு போட்டு வழிபட்டு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது ராசியில குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரகம் பெற்றிருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக நிலைகள் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே நல்ல ஒரு லாபத்தை இந்த வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வாக்கு வன்மையால் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்களாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறைவு. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாவற்றிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் கூட கடந்த சில நாட்களாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனை கருதி ஒரு சிலர்லாம் சேமிக்க தொடங்குவீங்க. சேமிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். தாமதமாகி வந்த சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நாங்கள் வரன் தேடிட்டே இருக்கோம், ஆனால் வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதோட கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியல அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாவற்றிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட இந்த காலகட்டம் சுபகாரியம் நடக்கிறதுக்கான யோகம் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தேவையான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட சக மாணவர்களுடைய உதவி இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களுடைய ஆசையும் ஆசிரியரோட ஆசையும் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்தவங்களுடைய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதில் வரையிலும் இருந்திருக்கும். அந்த வாக்குவாதங்கள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்கள் உறவே வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போனாங்களோ அவங்களாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உறவே வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. குடும்பமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் வரும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கணும். கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. வீண் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களை பற்றி வீண் வாக்குவாதம், வீண் விமர்சனம், கேலி கிண்டல் செய்கிறது இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் விமர்சனங்கள் வரும்போது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கிரக அமைப்புகளும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிண்டல் பேச்செல்லாம் நிறுத்திட்டு கவனமாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுங்க. பேசும்போது வார்த்தையில் இனிமை இருக்கட்டும். தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் அதிகம் பயன்படுத்த வேண்டாம். வாடிக்கையாளர்கிட்டையும் சரி, சக மாணவர்கிட்டையும் சரி, தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் ரொம்ப நாளாக நான் வேலை செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்தேன், ஆனால் அதில் தடையாகவே இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த வேலையை எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதோட கூட நாங்கள் சொன்ன மாதிரி பச்சரிசி மாவில் விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 4000 திவ்ய பிரபந்தத்தை படித்துட்டு வாங்க. எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.